திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை. பாடல் 6. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசைப்பகராய் இன்னம் புலர்ந்தென்றோ? வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்தாட் கொண்டருளும். வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறுமெமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். மான் போன்ற மருளும் அழகிய கண்களைக் கொண்ட பெண்ணே, நேற்று நீ என்ன சொன்னாய் தெரியுமா? நானே வந்து உங்கள் அனைவரையும் எழுப்புவேன் என்றாய். அந்த உன் வார்த்தைகள் காற்றின் எந்த திசையில் பறந்து போனது என்று சொல்வாயா? சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டாமா? சொன்ன சொல்லை காப்பாற்றாவிட்டால் அதற்காக வெட்கப்படாமல் இருப்பது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. உனக்கு இன்னுமா பொழுது விடியவில்லை? இப்படி உறங்கி கிடக்கிறாயே. அந்த படுக்கை புதைமணல் போல் உன்னை ஆழ்த்தி வைத்திருக்கிறதே. வானோர்களும் பூவுலகில் உள்ளோரும் பிறரும் அறிய முடியாத சிவபெருமான். ஆஹா, அவன் பெருமைகளை என்ன என்று சொல்வது? நம்மீது கொண்ட அன்பால் அவன் தானே இறங்கி வந்து நம்மை ஆட்கொண்டு அருளுகிறான். அவன் ஆகாய திருவடிகளை நமக்காக தந்தருளுகிறான். பாலை கொடுத்து சம்பந்தரையும், சூளை கொடுத்து அப்பரையும், ஓலை கொடுத்து சுந்தரரையும் ஆட்கொண்டவன். தூய உள்ளத்தில் பூசலார் கட்டிய கோயிலில் எழுந்தருளியவன். அவன் பெருமைகளை என்னவென்று சொல்வது? அவன் புகழை நாங்கள் எங்களை மறந்து பாடுகிறோம். தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி. தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவன் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்.
ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தெத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்றெல்லாம் நாங்கள் அவன் புகழை பாடி பரவுகிறோம். ஆனால் நீயோ வாயில் கதவை இன்னும் திறக்கவில்லை. கதவை திற, வா, எழுந்து வா. உனது படுக்கை படுக்கை அல்ல, புதைகுழி. உனது கதவு கதவு அல்ல, தடுப்புச் சுவர். உனது தூக்கம் தூக்கமல்ல, பெருந்துக்கம். சோம்பலெனும் இருட்கடலை பக்தி முயற்சியால் நீந்தி வா, வா, வந்து கதவை திற. இன்னும் எழவில்லை, கதவை திறக்கவில்லை. அவனை நினைந்து உணர்ந்து பாடி உள்ளம் உருகவில்லை. அப்படியே கிடக்கிறாயே நீ. அடி தோழி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இதோ நாங்கள் அவன் புகழை பாடிக்கொண்டே போகிறோம், பாடி பரவுகிறோம். ஆனந்த பரவசம் எங்கள் புலன்களையெல்லாம் ஒடுக்குகிறது, பதப்படுத்துகிறது, பக்குவப்படுத்துகிறது. நாங்கள் எங்களை மறந்து அவனில் இறங்கினோம். இதோ அவனுக்குள்ளேயே புகப்போகிறோம், போகிறோம். நாங்கள் அவன் புகழை பாடிக்கொண்டே போகிறோம். ஆனால் நீ என்ன செய்யப் போகிறாய்?